இன்றைக்கி பன்னீர் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு இந்த வீசம்படியில் ஒன்றேகால் வீசம்படி அரிசி எடுத்து ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். மூணு தடவை கழுவிட்டு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு பெரிய தக்காளி எடுத்து நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு இரநூறு கிராம் பன்னீர் எடுத்து இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து தாளிக்கிறதுக்கு ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கல்பாசி, சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை. பெருசாக இருக்கிறதுனால ரெண்டாக பிச்சு வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்க போகிறேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா இஞ்சியும் வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன். எப்பயுமே வெள்ளைப்பூடை விட இஞ்சி கம்மியாக எடுத்தோம்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அது அந்த அதுதான் கரெக்டான அளவு. எப்பயுமே வெள்ளைப்பூடை விட இஞ்சி வந்து குறைவாக எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறப்ப இது ரெண்டையும் போட்டுக்கிறேன். ஸோ பன்னீர் பிரியாணிங்கிறதுனால நம்ம மஷ்ரூம் பிரியாணிக்கு செய்கிற மாதிரியே கொஞ்சம் கொத்தமல்லியும் கொஞ்சம் புதினாவும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. உங்களுக்கு நைஸாக வரலைன்னா கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இதை நம்ம ஃபஸ்ட்டு பன்னீரை மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கேன். அடுத்து இந்த பன்னீருக்கு மட்டும் தேவையான உப்பு போட்டுக்கலாம். நிறையாலாம் போடலை, பன்னீருக்கு மட்டும் தேவையான உப்பு போட்டுக்கலாம். இதை போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ten to fifteen minutes marinate பண்ணி வச்சிடலாம். இப்போ இது ஊறட்டும். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு அடி கனமான பாத்திரம் இல்லைன்னா இந்த மாதிரி குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். நான் குக்கர் வச்சுருக்கேன். இப்போ குக்கர் வந்து காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் எண்ணெயும் ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிறேன். வெறும் எண்ணெயில் மட்டும் செய்யணுன்னாலும் செய்யலாம், இல்லை நெய்யில் மட்டும் செய்யணுன்னாலும் செய்யலாம். சின்ன ஸ்பூனுங்கிறதுனால ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இப்போ எடுத்து வச்சிருந்த பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இது நல்லா பொரியுது. பொரிஞ்சதும் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம்.
இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு பொன்னிறமாக. ஸோ இந்த சமயத்தில் ஒரு பச்சை மிளகாவையும் நம்ம அரைச்சி எடுத்துருக்க இஞ்சி பூண்டு கொத்தமல்லி புதினா பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம இதில் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் பிரியாணி மசாலா ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த பிரியாணி மசாலா வந்து நான் வீட்டிலேயே அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன். அடுத்து வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், இது நம்ம கலருக்காக சேர்த்துறோம். அதே மாதிரி லேசாக காரம் கொடுக்கும். ஸோ கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். ஸோ கால் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். இதில் நான் ஒரே ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்க போகிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வணக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் ஒன்றே கால் டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். அப்போ தான் சாதம் வந்து பாஸ்மதி ரைஸ் இருக்கிறதுனால சாதம் வந்து ரொம்ப குழையாம உடையாம வரும். ஸோ நான் இப்போ என்ன எடுத்துக்கிறேன்னா நல்லா வதங்கிருச்சு. ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான உப்பையும் இது கூடயே சேர்த்துடலாம். நான் வந்து கொத்தமல்லி புதினா வந்து இப்போ நான் இதில் த வணக்கிறப்போ தனியாக முழுசாக போட்டு வணக்கலாம். ஏன்னா அரைச்சதுனால நம்ம அடுத்து தம் போடுறப்ப அதை போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டாச்சு. பிரியாணிக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. நம்ம உப்பு எப்படி பார்க்கலாம்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்து டேஸ்ட் பார்த்துக்கலாம். டேஸ்ட் பார்த்தோன்னா ஒரு உப்பு அதிகமாக இருக்கணும். அப்போ நமக்கு சாதம்லாம் போடுறப்ப ம் ஒரு உப்பு அதிகமாகச்சுன்னா சாதம் போடுறப்ப நமக்கு கரெக்டாயிரும். இப்போ இது தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சதும் அரிசியை சேர்த்துக்கலாம். டூ மினிட்ஸ் கழித்து பார்த்தோன்னா நல்லா கொதிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி கொதிச்சு வரப்போ தான் அரிசியை சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ ஊற வச்சு வச்சுருக்கேன் பாஸ்மதி ரைஸாக சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லி புதினாலாம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நான் கேஸ்கெட் போடாமல் சும்மா மூடி வச்சுருக்கேன். சிம்மில் வச்சு சும்மா மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போ இதை நான் அடுப்பை வந்து மாற்றிக்கிறேன். இப்போ இதை நான் அடுப்பை மாற்றி வச்சுட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா பன்னீர், அதை வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஸோ இப்போ இதில் பேன் வச்சுக்கலாம். பேன் சூடாகட்டும். சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுனால கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் சூடானதும் நம்ம பன்னீரை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதும் நம்ம அப்படியே ஒவ்வொரு பன்னீராக எடுத்து இதில் போட்டுக்கலாம். இப்போ இதை ரெண்டு பக்கமும் எல்லா பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பன்னீர் ஃப்ரை பண்ணுறப்ப நம்ம இதை பரட்டி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா பன்னீர் வந்து அப்படியே பிடிச்சிக்கும் பேனோட. திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். ஸோ இப்போ இதை இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நீங்கள் ப்ரௌனிஷ் ஃப்ரை பண்ணணும்னு நினச்சா எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம பிரியாணியில் போட்டு தான் வேகப்பட போகிறோம். அதனால் இதோட நான் எடுத்துக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிக்கலாம். அப்படியே எடுத்து ஒரு வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்தோம்னா பன்னீர் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் நல்லா. இப்போ இதை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதை நம்ம வந்து தண்ணி வற்றவும், குக்கரில் இருக்கிற சாப்பாட்டில் வந்து தண்ணி வற்றவும் இதை நம்ம சாதத்தில் சேர்த்து தம் போட்டுக்கலாம். இடையிலே நான் குக்கரை திறந்து ஒரு ரெண்டு தடவை இப்படி சைடில் எடுத்து தான் திருப்பி விடணும். இல்லைன்னா சாதம் வந்து உடஞ்சிரும். இப்போ சாதம் வந்து நல்லா முக்கால்வாசி வெந்துருச்சு. ஸோ இந்த சமயத்தில் நம்ம வணக்கி வச்சுருக்க பன்னீரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திருப்பி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு கொத்தமல்லியை மேலே தூவி நம்ம இதை தம் போட்டுக்கலாம். ஸோ நான் தம் போடுறதுக்கு என்ன பண்ணுறேன்னா, ஒரு பழைய இரும்பு கல் எடுத்து அடியில் வச்சுக்கிறேன். அடியில் வச்சுட்டு இதை மேலே வச்சுட்டு கேஸ்கெட் போட்டு மூடியை மூடிக்கலாம். ஸோ நான் தம் போடுறதுக்கு அந்த கறி இதெல்லாம் இல்லாதனால நான் என்ன பண்ணுறேன்னா கேஸ்கெட் போட்டு மூடிக்கிறேன்.
மூடி விசில் போட்டுடலாம். பட் விசில் வரணும்னு அவசியம் இல்லை, நம்ம தம் தான் போட்டிருக்கோம். சிம்லேயே ஒரு டென் மினிட்ஸு இதே மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். மினிட்ஸ் கழிச்சு ஆஃப் பண்ணியாச்சு அடுப்பு. இப்போ இதோட ப்ரெஷர் வந்து குறையட்டும், அப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் போயிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா சாப்பாடு வெந்து வந்திருக்கு. இப்போ இதை சைட்லேருந்து இப்படி எடுத்து விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா இப்போது பன்னீர் பிரியாணி ரெடி. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் நம்ம இதை கொடுத்துட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.